வணக்கம் வள்ளுவரே, அசைவம் சாப்பிடுகிறவர்கள் நரகத்துக்கு தான் போவாங்க, அவனை நரகம் வெளியே விடாதுன்னு எல்லாம் ஒரு குறளில் பயமுறுத்தி வச்சுருக்கீங்களே, உங்களுக்கே இது நியாயமாகப்படுதா? இல்லை அப்பனே, நான் சொல்ல வந்ததே வேறு. மாமிசம் சாப்பிடாமலேயே ஒருவன் உயிர் வாழ முடியும். அவன் மாமிசம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான்னா அதில் ருசி கண்டதுனால அந்த மாமிசம் சாப்பிட்றதுக்கு அடிமையாகி, இப்போ நீங்கள் ஆங்கிலத்தில் அடிக்ஷன்னு சொல்கிறீங்களே, அது மாதிரி அடிக்ட் ஆகி அசைவம் சாப்பிட்றதே பழக்கமாகிடும். அந்த நரகத்திலிருந்து வெளியே வரவே முடியாதுங்கிறதான் உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊன் உண்ண அண்ணாத்தல் செய்யாத அலறுன்னு புலால் மறுத்தல் அதிகாரத்தில் 255வது குறளாக எழுதி வச்சேன். நான் சொன்னது மது, போதைப் பொருட்கள், சூதாட்டம்னு மனிதனை அடிமைப்படுத்துகிற அத்தனை விஷயங்களுக்கும் பொருந்தும். அடடா, இவ்வளவு ஆழமாக சிந்திச்சிருக்கிறீங்களே. உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யாத அலறு. அசைவம் சாப்பிட்றது மட்டுமல்ல, எந்த தீய பழக்கத்தில் இறங்கிட்டாலும் அந்த நரகத்திலிருந்து மீண்டு வர்றது கஷ்டங்கிறத புரிய வச்சு அருமையாக எச்சரிச்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரதமணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.